கடவுள் தந்த பாடம் இங்கு காணும் துன்பம் யாவும் என்ன மனமோ என்ன குணமோ இந்த மனிதன் கொண்ட கோலம், மனிதன் கொண்ட கோலம்.
நண்பர்கள்
பகைவர்கள் யாரென்றும் நல்லவர் கெட்டவர் யாரென்றும் பழகும் போதும் தெரிவதில்லை. பாழாய் போன இந்த பூமியிலே பழகும் போதும் தெரிவதில்லை. பாழாய் போன இந்த பூமியிலே முகத்துக்கு நேரே சிரிப்பவர் கண்கள் முதுகுக்கு பின்னால் தீரும். முகத்துதி பேசும் வளையும் குழையும் காரியமானதும் மாறும். கொடுப்பவன் தானே மேல் ஜாதி, கொடுக்காதவனே கீழ் ஜாதி. கொடுப்பவன் தானே மேல் ஜாதி.